உள் நிந்து கொக்கா விட்டு போய் 4 நாள் ஆயிட்டு. வழமையாவே 2 நாள்ல கொக்காளுக்கும் இவளுக்கும் ஆகாது, வந்து தொலைஞ்சிடுவாள். இவள் ஏன் இப்ப 4 நாளா வராம நிக்கிறாள்? ஏதோ சம்திங் ராங். போன் அடிக்குது, யாருன்னு தெரியல. அடி, அந்த போனை கொண்டு வா, யாருன்னு பாப்போம். கொண்டு வா, அதுக்குள்ள பார்த்து கொண்டிருக்கிற போனை. புது நம்பரா இருக்கு. ஹலோ. <laughs> அடி சொல்லு. ஓ மடி, நான் தான். டிக்டாக்கோ? ஓ, இருக்கு என் போன்ல. ஓ, நீ எனக்கு ஃப்ரெண்டா தானே இருக்கிறாய். வீடியோ? என்ன வீடியோ? சர்ப்ரைஸோ? சரி, நான் பாக்குறேன். பொறு பொறு, ஃப்ரீ தான், பொறு. சும்மா முத்தம் கூட்டி நிக்கிறேன். இரு, நான் பார்த்து அடிக்கிறேன்னா. பொறு, என்னன்னு பாப்போம், என்ன சர்ப்ரைஸ்ன்னு பாப்போம். ஏதோ சர்ப்ரைஸ் விமலா அக்கா அனுப்பி இருக்கிறா. என்ன அனுப்பி இருக்கிறாள்? இவள் விமலா மண்டைக்கு பெயிண்ட் அடிச்சிருக்கா போல. ஆ? இது விமலா இல்ல, இது இந்த கடைக்குட்டி. எந்த சிவபெருமானே, சனியன் மண்டைக்கு கலர் அடிச்சிருக்குது. பாவம் புள்ள. அக்காத்த இதுதான் 4 நாளா வரையில வீட்டை. அவளுக்கு தெரியும், அவளுக்கு நல்லா தெரியும் இந்த மண்டைக்கு கலர் அடிக்கிறது இதெல்லாம் அம்மாவுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி, கொப்பருக்கும் பிடிக்காதுன்னு தெரியும். எல்லாம் தெரிஞ்சு செஞ்சிருக்காள். இண்டைக்குள்ள 4 நாள்ல கலர் எடுபட்டுருமோ? இல்ல, அது கிட்டத்தட்ட மாசக்கணக்கா இருக்குமல்லோ. அப்ப என்னண்டி இவள் பிளான் பண்ணி இப்ப 4 நாள் அப்புறம் வேற வாழ புரியும். மண்டை நான் கண்டுபிடிச்சிருவேனே. கொண்ட போட்டு தெரியுறதுக்கு. குற்றாங்கு மூதேவி இன்றைக்கு போருண்டு காட்டிக்கிறேன் போருண்டைக்கு. விமலாக்கு முதல்ல அடி சொல்லி போட்டு அதுக்குள்ள இவளுகள் கண்டுருவாளுகள். கொண்டு எடுத்து என் பிள்ளைய என்னக்க சொல்லிக்கொண்டு இது சனியன் செஞ்சதும் பிள்ளை தானே. விமலா கடிச்சு முதல்ல சமாளிப்போம். விமலா வதைக்க போறா இன்றைக்கு செத்த நான் அந்த நாயால கண்டவள்கிட்டையும் பேச்சு வாங்க வேண்டி கிடக்கு. இவளை நீ கழுவி கழுவி ஊத்துவாள். <laughs> ஓ மடி விமலா, ஆதாடி. ஓ, நான் தான் அடிக்க சொன்னேன். நான் அன்றைக்கு நான் டிவியில ஒரு பெட்டியை பார்த்து நான் அடியும் நல்ல கேர்லி ஹேரும் அடிச்சு கால் மண்டைக்கு பெயிண்டும் நல்ல வேற மாதிரி கலர் தெரியுமோ? அதுதான் நான் இந்த பட்டைக்கு அடிச்சு பாப்பேன் ட்ரை பண்ணி நான் வடிவா இருக்கேன் அடி. ஓ, இது விடிய எனக்கு வாட்ஸ்அப்ல இந்த வீடியோ அனுப்பி போட்டாள். நீ இப்பதான் பார்த்திருக்கிற. அவள் வாட்ஸ்அப்ல எனக்கு வீடியோ அனுப்பி போட்டாள். ஓ மடி, பொம்பளை பிள்ளையடி, அம்மா மேல அப்பா மேல இருக்கேக்கல தான், சொந்த வீட்டுல, அதாவது பிறந்த வீட்டுல இருக்கேக்கல தான் அடி. மண்டைக்கு பெயிண்ட் அடிச்சா என்ன, தலைமுடிய கேர்லி ஹேர் செஞ்சா என்ன, ஸ்ட்ரைட்னிங் செஞ்சா என்ன, நெயில் அந்த என்னோட என்னடி என்ன சொல்றாங்க, நெயில் எக்ஸ்டென்ஷன்ஸும் அது செய்தா என்ன, ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸும் செஞ்சா என்ன, எல்லாமே பிறந்த வீட்டு இருக்கிற வரைக்கும் தான். பூந்த வீட்டை போயிட்டா நீ மாமியார் மச்சாள்காரி அவை இவை மனுஷன் அதெல்லாம் பிடிக்குமோடி. இந்த பட்டையும் கேட்டா சொல்ல அவள் என் மூத்தவள் இருக்கா இல்ல, அவளாம் செஞ்சிருக்காள், இந்த பெயிண்ட் அடிச்சிருக்காள். நீ அவள் கொஞ்சம் நல்ல குறைவா தான் இருக்கிறாளான்ட்டு அவளுக்கு அனுப்பி விட எனக்கு கேட்கல. ஓ சரியா, ஓகேடி, ஓகே சரி.
இந்த மூதேவி செஞ்ச வேலைக்கு நான் அவளுகள்ட்ட எல்லாம் கண்ணில காட்ட வேண்டி கிடக்கு. இவ்வளவு எனக்கு தெரியாம பாப்போம். என்னடா அது மாடு சுப்பின பெனங்கா மாதிரி உனக்கு மண்டை. டேய், வரட்டும் இந்த சனியன். இப்ப போற ஃபோன் பண்றேன் அவளுக்கு. இன்றைக்கு ஆளுக்கு இட்டுக்கு விளையாட்டு. இன்றைக்கு ஃபுல்லா போனும் அடிக்கல. கழுசறேன். கோல் போகுது. வா, வசமா மாட்டி நடைக்கிறேன். ஹலோ நிந்தம்மா, அங்கேடி வீட்டு பக்கம் காணையில கொக்காலோட செட்டில் ஆயிட்டியோ? <laughs> இல்லையடி அம்மாஜி, என்னண்டா அம்மா என்ன பிள்ளைக்கு சொல்ல வந்தனானண்டா, அப்ப ரெண்டைக்கு டவுனுக்கு போனவராமாடி, உனக்கு இறைச்சி கறி வேணும்னு சொல்லி இவன் 2 கிலோ இறைச்சி வாங்கி கொண்டு வச்சிருக்கிறேன். நான் சிக்கன் டெவலும் செஞ்சு குழம்பும் வைக்க போறேன். வாரிய இப்ப எப்ப வெளிக்கிட போற கொக்கா விட்டு இருந்து? இன்றைக்கு வா, வீட்டு வலிக்கிட்டு வா. இங்க அம்மா என்ன சமைக்க போறேன் பிள்ளைக்கு, வா வந்து சாப்பிடு. ஓ அம்மாடி சொல்ல குஞ்சு பா, அம்மா சமைக்கிறேன். ஓகே சரி அம்மாஜி, பாடா சொல்ல குஞ்சு பா, ஒன்று சொல்ல குஞ்சு பாடி. <laughs> ஓகே அம்மாச்சி, ஓகேடா, ஓகே பாய் செல்லக்குட்டி. இன்றைக்கு வா நீ இட்டுக்கு உனக்கு ஆப்பு கூச்சாங்கு மண்டைக்கா பெயிண்ட் அடிக்கிற மண்டைக்கு அடிக்கிற போற இன்றைக்கு பெயிண்ட் நான் உனக்கு. வருது செம்மறி குச்சங்குக்கு இறைச்சி கறியணும்னா பேர் மோப்பம் பிடிச்ச நே மாதிரி ஓடி வருது. குச்சாங்கு விரட்டு விரட்டு நைஸா விரட்டு. நல்ல விளக்கு அடிக்கிற ஆள் வேற. ஆனந்த மயக்கம் ஆனாலும் தயக்கம் சொல்லாமல் உயிர் வரை நோகுதே. என்னுயிரே என்னுயிரே காதலின் வேதனை அறிவாயா. என்ன வெயிலப்பா. சும்மா நான் சாப்பிட்டு வரேன். என்ன மண்டை கருப்பா கிடக்குது? அதுக்குள்ள டைக்க கிள்ளடி வேறு கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிட்டாலோ? உனக்கு விளங்கிட்டுது. நான் ஐஸ் வச்சது விளங்கிட்டு போல. இல்லாட்டி இந்த குட்டாங்க செம்மறி வீட்டுக்கு நிக்குது உண்டு, அதை எடுத்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரீல கொக்கால காப்பாத்துறதுக்கு இருக்கும். இது வரட்டு மலையில. இல்ல இல்ல, அங்கங்க தெரியுது பிரவுன் முடி. வாடி வா உனக்கு வா. நல்ல விறகு கட்டைக்கு முன்னுக்கு தான் இருக்கு. விறகாலே வெளுக்கிறேன் உனக்கு. இண்டையோட வீட்டை விட்டு வெளியில போகணும் நான். என்னடி சாப்பிடியே? ஓமம்மா, நல்லா இந்த சாப்பாடு வேற மாதிரி சாப்பாடு, சட்டப்படி சாப்பாடு. அம்மா சமைச்சானா சும்மாவே. <laughs> என்ன என்ன நாலு நாளா காணையில ஆள? அது அக்காக்கு ரெண்டு மூணு ஆர்டர் வந்தது. அப்ப போன வழி நானும் போயிட்டு வந்தேன். கொக்காலுக்கு உனக்கு கொழுவல் வேற இல்லையே. எல்லாரும் சும்மா பத்தி கொண்டு வந்திருக்கும் ரெண்டு பேருக்கும். நீங்க சும்மா கண் வைக்காதீங்க. அப்ப நாளைக்கு நானும் சண்டை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு. ஐக்கியமாயிட்டீங்களாக்கும்.
என்ன மண்டையில? ஏன் மண்டையில என்ன முடிதான் இருக்கு? ஏன் மண்டையில முடி என்று எனக்கும் தெரியும். எனக்கு நீ படிப்பிக்காத. மண்டையில முடிதான் இருக்கும், எனக்கு தெரியும். அந்த முடி ஏன் மாடு சுப்பின பெனங்கா மாதிரி கிடக்குன்னு நீ சொல்லு. மண்டையில, அதாவது உங்க மண்டையில இருக்கிற முடி மாடு சுப்பின பெனங்கா மாதிரி ஏன் கிடக்கு? மாடு சுப்பின பெனங்கா எடுத்து காட்டுறது இந்த வேலியில இருக்கு, இப்ப காட்டுறது போறோம். என்ன மாடு சுப்பின பெனங்காவோ? இது பக்கம் உங்களுக்கு என்ன மாடு சுப்பின பெனங்கா மாதிரி இருக்கு? அம்மா, இந்த விசர் கதை கதைக்காத என்ன. அது இப்போதே ட்ரெண்டிங் அம்மா. கூட இல்ல தானே, கொஞ்சம் தானே, இந்த கோடு தானே போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த காலத்துல நிக்கிறீங்க நீங்க? அது இப்ப நாகரிக வளர்ச்சி இப்படித்தான். நாங்க மண்டைக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சா தான் நாகரிக வளர்ச்சி. இது அப்படி சொல்லாங்கம்மா, மண்டைக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு. இது கலரிங் அம்மா, ஹேர் கலரிங். எவ்வளவு மினக்கட்டு நான் செஞ்சுட்டு வந்து நிக்கிறேன். நீங்க என்ன கதை வச்சு கொண்டு நிக்கிறீங்க? வேற சியா, இது நாகரிகம். இதான் அந்த மண்டைக்கு பெயிண்ட் அடிக்கிறது நாகரிக வளர்ச்சி. Very good. உன்ன மாதிரி ஒரு பிள்ளை எனக்கு தேவையில்லை. நிந்து இஞ்ச வடிவா பார். உன்ன மாதிரி ஒரு பெட்டை, அதாவது பிள்ளை, இப்படி ஒரு அம்மாக்கு தேவையில்லை. சரியோ? சரியோ? விளங்கிட்டோ? சரிதானே? கடவுளே, ஆண்டவா. விடுங்க, நான் அக்கா விட்ட போறேன். எங்க கொக்கா விட்டையோ? கொக்கா விட்ட என்ன? கொக்கா விட்ட என்ன? ஒரு கொஞ்ச நேரத்துல போவ டிரெக்டா மேல. இப்ப திண்டனிய போய் நல்லா ரசிச்சு ருசிச்சு இறைச்சி கறிக்க விஷத்தை வச்சுட்டேன். சாவு. இப்படி ஒரு அம்மாவை இந்த உலகத்துல நீ பார்த்திருக்க மாட்டே. என்னம்மா சொல்றீங்க? ஐயோ. மண்டைக்கு பெயிண்ட் அடிக்கிற மண்டைக்கு மாடு சுப்பின பன்னங்கா மாதிரி செம்மறி கூட்டங்கள். சாவு. சும்மா போன மாதிரி. அம்மா, தண்ணி கொண்டு வாங்க. அம்மா, தண்ணி கொண்டு வாங்க அம்மா, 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 அம்மா. ஐயோ கடவுளே, ஐயோ, எண்டி அம்மா, ஐயோ. பரவாயில்ல, இங்க போய் வேலை செய்யுது. நான் சொன்ன பொய்ய நம்பி சனியன் சத்தி எடுத்து செத்துரும் போல. போய் நிப்பாட்டுவோம். ஏன் ஒரு கொலை செஞ்ச பாவம் எனக்கு. எடி, எடி, நில்லடி, இங்க வா.
நான் சாப்பாட்டுலயும் விஷம் வைக்கல, ஒன்றுலயும் விஷம் வைக்கல. இது வெறும் ரிஹர்சல் தான், சரியோ? இப்ப இன்னொரு ஒரு மணத்தியாலத்துல கொக்காட்ட போய் இந்த முடி முதல் இருந்து தெரியுமா கருத்த கலர்ல, கருத்த கலர், கருத்த மண்டையோட நீ வராட்டி கட்டாயம் விஷம் வைப்பேன். ஓகே, இது சத்தியம். கருப்பு அப்படி கருப்பு முடியோட நீ வார, அவ்வளவுதான். நாங்க கருவேப்பில செம்பருத்தம் அந்த பூ இந்த பூ போட்டு எண்ணெய்களை காய்ச்சி வடிச்சு உவைக்கு கருத்த முடி வேணும்னு சொல்லி நாங்க அடர்த்தி கூந்தலை வளர்த்து விட உவைக்கு பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அப்படி பெயிண்ட் அது கூட பரவாயில்ல, லேயர் கட், லெதர் கட், அங்க இன்னும் ஒண்ணு you cut, we cut. இப்ப வெட்டுவேன் நான் உனக்கு மண்டையில. கருத்த முடி இப்ப கொஞ்ச நேரத்துல வாராய். ஐயா, அட லூசு மனசி, இவ்வளவு நேரம் என்ன இப்படி அலைய வச்சியனே. ஐயோ, இந்த மனுஷி சோத்துல விஷம் வச்சாலும் வச்சிரும். அக்காட்ட போய் மண்டையில கலரை மாத்துவோம், பிளாக் கலரை வாங்கி அடிச்சுட்டு வருவோம். இவா பார்த்தாதுண்டு அப்பர் வந்து என்னை இரவு என்னத்தை விஷத்தை வைக்கிறாரோ, என்னத்துல விஷத்தை வைக்கிறாரோ. எதே மாடு சுப்பின்னு பனங்கா மாதிரி இருக்கா, அப்படியா இருக்கு?